எந்த மாதிரியான பார்க்கின்சன்ஸ் கண்டிஷனா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நம்ம ஹாஸ்பிட்டல்ல கம்ப்ளீட்டா கண்டினியூஸ் பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்கள நல்லபடியா சரி பண்ணி கொடுக்குறோம். பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் மட்டும் பத்துமா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. அவங்க ஏற்கனவே எடுத்துட்டு இருக்கிற அவங்களோட நியூராலஜிஸ்ட் சொல்லியிருக்கிற மருந்து மாத்திரைகள் அவங்க அப்படியே கண்டினியூ பண்ணணும்.
இந்த 3 இயர்ஸா அந்த கம்ப்ளைண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ பார்க்கின்சனுக்கு டேப்லெட் மட்டும் எடுத்துட்டு இருந்தோம். இப்போ இங்க யூடியூப் மூலமா sun physiotherapy பார்த்து அதுக்கப்புறம் தான் சார்ட்ட பேசி, டாக்டர் சார்ட்ட பேசி வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்னு சொன்னாங்க. இங்க வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் எடுக்க நல்லா இருக்காங்க.
ஹாய், நான் doctor Jeyachandran, Sun Hospital, Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்கின்சன்ஸ் பத்தி பார்க்க போறோம். நடுக்குவாதத்தால பாதிக்கப்பட்ட ஒருத்தர் நமது சன் ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒரு 15 நாள்ல நல்லா ஓரளவுக்கு நல்லா நடக்கிற மாதிரி மாத்தி கொடுத்துருக்கோம். பொதுவா பார்க்கின்சன்ஸ்ல நடுக்குவாதத்துல பாதிக்கப்பட்ட பேஷண்ட்ஸ் ஒண்ணு ஸ்பீடா நடப்பாங்க, இல்லைன்னா மெதுவா நடப்பாங்க. அது ஸ்ட்ரக் ஆகி நின்றுவாங்க. அவங்க நடக்க வைக்கிறதே கஷ்டமா இருக்கும், அப்படியே ரொம்ப மெதுவா நடப்பாங்க. சில பேஷண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஸ்பீடா நடப்பாங்க. ஏன் ஸ்பீடா நடக்கிறாங்கன்னா, வேகமா போய் டக்கு டக்குன்னு போய் எதையாவது பிடிச்சு நின்றணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில கீழே விழுந்துருவாங்க. ஸ்ட்ரக் ஆகி நிக்கிறவங்க மூவ் ஆக மாட்டாங்க. வித்தியாசமான நிறைய கண்டிஷன்ஸ் பார்க்கின்சன்ஸ்ல உண்டு. சில பேஷண்ட்ஸுக்கு கை கால் நடுக்கம் இருக்கும், தலை நடுக்கம் இருக்கும், ரொம்ப ஸ்லோ ஆயிடுவாங்க. எந்த மாதிரியான பார்க்கின்சன்ஸ் கண்டிஷனா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நம்ம ஹாஸ்பிட்டல்ல கம்ப்ளீட்டா கண்டினியூஸ் பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்கள நல்லபடியா சரி பண்ணி கொடுக்குறோம். பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் மட்டும் பத்துமா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. அவங்க ஏற்கனவே எடுத்துட்டு இருக்கிற அவங்களோட நியூராலஜிஸ்ட் சொல்லியிருக்கிற மருந்து மாத்திரைகள் அவங்க அப்படியே கண்டினியூ பண்ணணும். அதோட சேர்த்து நம்ம பிசியோதெரபி கொடுத்தா ரொம்ப நல்லது. அவங்க அலோபதி சாப்பிட்டாலும் சரி, ஆயுர்வேதிக் சாப்பிட்டாலும் சரி, ஹோமியோபதி, சித்தா, எனி மெடிசன் அவங்க சாப்பிட்டுக்கலாம், அதை பத்தி ஒண்ணுமே கிடையாது. பட் ரெக்கவரி நல்லா வேணும் அப்படிங்கிறவங்க பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் எடுத்தாதான் அவங்களுக்கு கம்ப்ளீட்டா ரெக்கவரி கிடைக்கும். இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போற பேஷண்ட்டுக்கு வயசு 75, ஒரு நல்ல பெரிய ஆபீசரா இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். கடந்த 3 வருஷமா அவரு பார்க்கின்சன்ஸ் நடுக்குவாதத்தால பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அவரு கொஞ்சம் ஸ்பீடா நடந்து கீழே விழுந்துரு. அவரோட கம்ப்ளைண்டே வந்து அடிக்கடி கீழே விழுகிறது தான். அதே மாதிரி வந்து பேச்சு வந்து கொஞ்சம் தெளிவு இல்லை. இங்க அவருக்கு நல்லா பிசியோதெரபி கொடுத்து, ஸ்பீச் தெரப்பி கொடுத்து கம்ப்ளீட்டாவே அவரை வந்து நாங்க வந்து நல்லா சரி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவோட முடிவுல அவர் பேசுறது, அவர் மிஸ்ஸஸ் பேசுறது ரெண்டுமே வரும். அவருக்கு ஸ்பீச் தெரப்பியும் கொடுத்துருக்கோம். அதையும் ஒரு தனி வீடியோவா நாங்க அப்லோட் பண்றோம். பார்க்கின்சன்ஸ் ப்ராப்ளம் இருக்கா, தயவு செய்து சீக்கிரம் வந்துருங்க. நிறைய பேஷண்ட் என்ன பண்றாங்கன்னா ரொம்ப லேட்டா கூட்டிட்டு வர்றாங்க. இப்ப கூட நம்ம ஹாஸ்பிட்டல்ல ஒரு 4 பேஷண்ட் இருக்காங்க. ஒரு 2 பேஷண்ட் ரொம்ப லேட்டா வந்திருக்காங்க. கஷ்டப்பட்டு அவங்க ரெக்கவர் பண்ணி கொண்டாந்துருக்கோம். அந்த மாதிரி டைம்ல என்ன ஆகுதுன்னா 2-3 மாசம் ஆகுது ரெக்கவரி ஆகுது. இப்ப இவரெல்லாம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டாரு. 15 நாள்லயே ஒரு நல்லா ரெடி பண்ணி அனுப்பிட்டோம். ரொம்ப லேட்டா வரும்போது 2-3 மந்த்ஸ் வந்து இங்க தங்குறது வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டம், அவங்க ரொம்ப கஷ்டமா இருக்கும். பார்க்கின்சன்ஸ் ப்ராப்ளம் இருக்கா, சீக்கிரம் வாங்க, நல்லபடியா சரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you.
என் பேரு சார் ராஜு டி. இது என்னுடைய மிஸ்ஸஸ் வசந்தா. என்னுடைய ஊர் வந்து செங்கோட்டை, மேலூர் மேல செங்கோட்டையில இருக்கிறோம். சிவகங்கையில வேலை செஞ்சேன். ஆர்ஜேடி ஆக வேலை செய்தேன்.
என்ன வயசாகுது உங்களுக்கு?
75.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
யாரையும் ஃபாலோ பண்ணி போனோம்னா என்னை புஷ் பண்ற மாதிரி இருக்கு சார். புஷ் பண்ற மாதிரி இருக்கு, நான் தள்ளி விடுற மாதிரி இருக்கு. அப்படி நான் விழுந்துடுறேன். ட்ரீட்மெண்ட் எடுக்கணுங்கிறத பார்த்தா மெட்ராஸ்ல மெடிக்கல் காலேஜ் போனேன் சார். போயிருக்கிற சமயத்துல அவங்க தான் சொன்னது, உங்களுக்கு பார்க்கின்சன் நோய் இருக்கிற மாதிரி தெரியுது, நீங்க அதுக்கு ஒரு ஸ்பெஷலா ஸ்கேன் எடுத்து வரணும்னு சொன்னாங்க. நாங்க முடிச்சுட்டு வந்துட்டோம்.
இந்த 3 இயர்ஸா அந்த கம்ப்ளைண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் இதுக்கு பார்க்கின்சனுக்கு டேப்லெட் மட்டும் எடுத்துட்டு இருந்தோம். இப்போ இந்த யூடியூப் மூலமா sun பிசியோதெரப்பி பார்த்து அதுக்கப்புறம் தான் சார்ட்ட பேசி, டாக்டர் சார்ட்ட பேசி வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்னு சொன்னாங்க. இங்கே வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் எடுக்க நல்லா இருக்காங்க. இன்னும் தொடர்ச்சியா எடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ எல்லாமே நடக்கிறாங்க.
எவ்வளவு நாளா நடையில மாற்றம் இருந்தது இங்க வர்றதுக்கு முன்னாடி?
அடிக்கடி விழுந்து விழுந்து இது பண்றதுனால அந்த நட வேகமா நடப்பாங்க. வேகமா நடக்கும்போது கீழே விழுந்துடுறாங்க. இப்படியே இருந்தாங்க. இப்ப இங்க வந்த பிறகு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் இது கொடுத்த உடனே இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, நடக்கிறது, தூக்கி வச்சு நடக்கிறாங்க.
காலையில
9:30ல இருந்து CT therapy, bed board, exercise therapy நிறைய 2 மணி வரைக்கும் இருக்கும்.
சரி.
அதுக்கப்புறம் 4 மணில இருந்து 8, 8:30 வரை இருக்குது. நல்ல ஃபுல்லாவே எங்கேஜ்மெண்டா நல்லா பண்றீங்க. எக்ஸசைஸ் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சு நல்லா இருக்குது.
இப்ப இங்க இருந்து இதுக்கப்புறம் பார்க்குக்கு போயிட்டு வந்தீங்களா?
பார்க்க போயிட்டு வந்தோம் சார்.
உங்க வீடியோஸ் எல்லாம் பார்த்தோம். பார்க்ல பயங்கரமா வந்து
ஆமா சார், இருக்கலாம்.
பார்க்குக்கு போகும்பொழுது வரும்பொழுது பிடிச்சிட்டு நடந்தீங்களா, பிடிக்காம நடந்தீங்களா?
பிடிச்சி நடக்கல சார், பிடிக்காம தான் நடந்தேன்.
பேச்சு ரொம்ப இதா இருந்தது. ஸ்பீச் தெரப்பி கொடுத்து இப்ப கொஞ்சம் பேச்சு கொஞ்சம் நல்லா sun பிசியோதெரப்பி கொடுத்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. நல்ல 3 டேஸ் இருந்து தெரப்பி எடுத்துப்போம். சன் டாக்டர் அங்க இருக்கிற எல்லாருக்கும், நர்சஸ் சார் எல்லாருக்குமே நன்றி.
நன்றி.
எல்லாரும் நல்லா கவனிச்சு.
ஹார்ட்ஃபுல் தேங்க்ஃபுல்லா சார் சொல்லிக்கிறோம் சார்.
ஓகே.